Mudhumalai போகிற இடத்துல தலகுந்தான்ற ஒரு இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இது ஒரு செக் போஸ்ட்டு. ஆக்சுவலி இந்த இடத்துல நம்ம mudhumalai போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. நம்ம இந்த வழியா நிறைய பேர் போகிறாங்க இல்லைங்களா?
ம்
இப்போ இதுக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்கு சார்?
இதுக்கு நம்ம பொதுவாக வந்து நமக்கு வந்து லைசன்ஸு லைசன்ஸ் வந்து நமக்கு வந்து ஏன்னா அது கல்லட்டி ரோட்டில் தேர்ட்டி சிக்ஸ் ஏர்பன் பெண்டு இருக்குது.
சரிங்க சரிங்க.
அதில் நமக்கு வந்து லோக்கல் லைசன்ஸ் டிரைவர் என்ன பண்ணுவாங்கன்னா சேஃப்டியாக நம்ம போயிடுறாங்க.
ஓகேங்க.
லாஸ்ட்டில் வந்து டூ இயர்ஸ் பிஃபோராக முன்னாடி வந்து பல ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அது எதனாலனா வந்து அந்த forty forty Three licence எதுக்காகனா ஃபார்ட்டி த்ரீ லைசன்ஸ் இதில் ஓட்டுறவங்க ஃபுல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து இதில் ஓட்டி வந்து பழகினவங்களா இருப்பாங்க.
சரிங்க சார். okay sir. ம்
மற்ற ரிஜிஸ்ட்ரேஷனுடைய வண்டிங்கெல்லாம் வந்து நமக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
சரிங்க சார்.
நாம நார்மலாக பிளைன்ஸில் ஓட்டின மாதிரி அவங்க ஓட்டுவாங்க.
ஓகேங்க.
இதில் ஓட்டும் போது வந்து செகண்ட் கியரில் வந்து நமக்கு போகணும்.
கரெக்டுங்க.
அது வந்து லோக்கல் டிரைவர்ஸ் வந்து கரெக்டாக போவாங்க.
ம் ம் ம்
அதை நம்ம மற்றபடி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராப்பராக சொன்னோம்னாலும் அவங்க செகண்ட் கியரில் போகும்போது என்னென்னா பிரேக் பிடிச்சிக்கிட்டே நம்ம போவாங்க. அதனால் பிரேக் ஃபெயிலியர் நிறைய ஆகிட்டு நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற விதமாக தான் நமக்கு வந்து இந்த தலகுந்தா செக் போஸ்ட்லேயே வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணுறோம். அது என்னென்னலாம் ஃபில்டர் பண்ணுறோம்னா T N forty three vehicles plus T N forty three licence, இது ரெண்டுமே வந்து செப்பரேட்டாக கண்டிப்பாக இருக்கணும்.
சரி சரிங்க. okay okay sir.
இதை தாண்டி நம்ம கீழே வந்து ஒரு கல்லட்டி செக் போஸ்ட் இருக்குது.
சரிங்க சார்.
அங்கே ஃபாரஸ்ட் இருக்காங்க, ப்ளஸ் நம்ம போலீஸும் செக் பண்ணுறோம்.
சரிங்க சார்.
இது மூணு வழியிலேருந்து வரவங்க எல்லாமே வந்து கீழே கல்லட்டி செக் போஸ்ட்டில் ஃபில்டர் பண்ணிடலாம்.
ஓகேங்க சார். அதை தாண்டி தான் போகணும் இல்லைங்களா சார்?
அதை தாண்டி தான் போகணும்.
ஓகே ஓகே
அதுலேயும் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். அங்கே போய் நம்ம வந்து இந்த மாதிரி கேஏ கேஎல் வண்டிகளும் அங்கேயும் வந்து ரிட்டன் நம்ம திரும்ப பேக் வந்து தலகுந்தா வழியாகவே நம்ம ரிட்டன் சுற்றி போக வேண்டியதுங்க.
சார். சரிங்க.
கல்லட்டி செக் போஸ்ட்டுக்கும் இந்த தலகுந்தா செக் போஸ்ட்டுக்கும் இடையில ஒரு பதினாறு பெண்டு இருக்குது.
பதினாறு பெண்டு.
பதினாறு பெண்டு இருக்குது.
கைஸ், நீங்கள் வந்து பதினாறு பெண்டு தாண்டி நீங்கள் போயிட்டாலும் கண்டிப்பாக அங்கே பிடிச்சிருவாங்க. திரும்பவும் இந்த பக்கம் தான் உங்களை ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ யாரும் சீட்டிங் பண்ணாதீங்க. உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய அவேர்னஸ் வீடியோ.
இதில் வந்து நமக்கு இந்த பதினாறு பெண்டு சொன்னோம்லைங்க மேடம், இந்த பதினாறு பெண்டு வரைக்கும் நம்ம லோக்கல் வில்லேஜ் இருக்குது.
சரிங்க சார்.
லோக்கல் வில்லேஜ் பீப்புள்ஸ் மட்டுமே நம்ம அலோவ் பண்ணிடலாம். அதை நம்ம காட்டேஜும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காட்டேஜ் வில்லேஜ் இது வரைக்கும் நம்ம வந்து காட்டேஜுக்கு போகிறவங்க போகலாம்.
சரி சார்.
நம்ம புக்கிங் பண்ணியிருப்பாங்க.
ஓகே சார்.
அந்த புக்கிங் ரெசிப்ட்டை நம்ம வந்து ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு அந்த புக்கிங் ரெசிப்ட்லேயே வந்து இப்போ இந்த கேஏ வண்டினா அந்த கேஏ வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாமே எழுதியிருப்பாங்க.
ஓகேங்க.
அதை நம்ம மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
சரிங்க சார்.
அதை செக் பண்ணிட்டு தான் நம்ம அதையும் நம்ம அலோவ் பண்ணுறோம். இதை கூகுள் மேப்பை வச்சுட்டு போயிடுறாங்க.
ஓகே ஓகேங்க.
அங்கே கீழே போகும்போது தான் அவங்களுக்கு மேக்ஸிமம் பிரேக் பிளேயர் நிறைய வந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்கு.
ம் ம் நான் பாதை வந்து ரொம்ப குறுகிய பாதை இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
ஏன்னா இது வந்து ஒன் வே நம்ம வந்து சொல்லும் போது அங்கே கீழேருந்து நம்ம மசனகுடியிலேருந்து வர வண்டிங்க இங்கே மேலே வரலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம் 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 ம்
இங்கே மேலே கீழேருந்து மேலே வருவாங்க, இவங்க மேலேருந்து கீழே போகும்போது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு டைமில் வந்து கண்டிப்பாக ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மூலயமாவே இதை வந்து நல்ல ஒரு இதாக பண்ணிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார். பண்ணிட்டு இருக்கீங்க. Okay okay sir. Thank you sir. Thank you so much எங்களுக்கு நீங்கள் Help பண்ணதுக்கு.
ம் சரிங்க மேடம், thank you madam.
கைஸ், இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. நமக்காக தான் வந்து இங்கே காவல்துறை இயங்கிட்டு இருக்கு. நம்ம காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் பண்ணி இந்த வழியாக போயிடலான்னு நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. டிஎன் ஃபார்ட்டி த்ரீ லைசன்ஸ் இல்லாதவங்க தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. போனால் இந்த இடத்துல நிறைய ஆக்சிடென்ட் ஆகுங்கிறனால தான் நமக்கு இப்படி ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. இது விழிப்புணர்வு வீடியோ தான், அவேர்னஸ் வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much வாட்சிங் மை சேனல்.